வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழன் அஸ்வின் செய்த ஏமாற்று வேலை, England அணி பரபரப்பு குற்றச்சாட்டு, பாதியில் நிறுத்தப்பட்ட போட்டி. அதாவது England அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் பேட்டிங் செய்த போது செய்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு அவர் ஏமாற்று வேலை செய்ததாகவும், விக்கெட் வீழ்த்த தனக்கு சாதகமாக பிச்சை மாற்ற அவர் இப்படி தந்திரமாக நடந்து கொண்டார் என்று England ஜாம்பவானான அலஸ்டர் குக் அவர்கள் பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. முதல் நாள் ஆட்டத்தில் ரவீந்திர ஜடேஜா பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது அவர் பிச்சின் மீது ஓடுவதாக கூறி அம்பையர் அவரை எச்சரித்தார். ஐசிசி விதிப்படி பிச்சின் மையப்பகுதி மீது ரன் ஓடக்கூடாது. முதலில் பேட்டிங் செய்யும் அணி அப்படி செய்தால் பிச் சேதமடைந்து அடுத்து அதே அணி பந்து வீசும் போது பிச் அவர்களுக்கு சாதகமாக செயல்படும் வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு பந்து எளிதாக திரும்பும். இந்த காரணத்தால் முதல் நாள் ஆட்டத்தில் ஜடேஜாவை எச்சரித்து இருந்தார் அம்பையர். அடுத்து இரண்டாம் நாள் ஆட்டத்தின் போது ரவிச்சந்திரன் அஸ்வின் பிச் மீது ஓடியதால் எச்சரிக்கை விடுத்த அம்பையர் அதனைத் தொடர்ந்து இந்திய அணிக்கு பெனால்டியும் கொடுத்தார். இதனால் England அணிக்கு பேட்டிங் செய்யும் முன்பே 5 ரன்களும் கொடுக்கப்பட்டது. அந்த அணியானது முதல் இன்னிங்ஸ் ஆட்டத்தை 5 ரன்களுடன் தொடங்கியது. அஸ்வின் அம்பையர் எச்சரித்த போது அவர் அம்பையருடன் வாக்குவாதம் செய்தார். தான் பிச் மீது ஓடவில்லை என்று கூறினார். இதனையடுத்து England ஜாபவான் அலஸ்டர் குக் அவர்கள் அஸ்வின் தவறு செய்தது உண்மைதான் என்றும் கூறினார். இதை பற்றி அலஸ்டர் குக் பேசுகையில், இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதா? ஆம், அஸ்வின் பந்து வீசும்போது அதிக உதவியை எதிர்பார்ப்பதால் பிச்சின் மையப்பகுதியை மிகவும் தந்திரமாக சேதப்படுத்தினார். இது ஏமாற்று வேலையாக இருந்ததா இல்லையா என்று கூறினார். அஸ்வின் 500 விக்கெட்டுகள் என்ற மைல்கல் சாதனையை நிகழ்த்தியதற்கு முன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து இருந்தார் அலஸ்டர் குக். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.